Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற கொஞ்சம் காய்கறிகளை வச்சு ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வீட்டில் எப்பவும் காய்கறிகளை வாங்கி மிச்சம் மீதி ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா அதை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ண போகிறோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் வெஜிடபிள் மஞ்சூரியன். அந்த வெஜிடபிள் மஞ்சூரியனுக்கு தான் இன்றைக்கி நம்ம வரிசைக்காக வெட்டி அடுக்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் தேவைப்படுது. இப்படியெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் வெஜிடபிள் மஞ்சூரியன்றது. இப்போ இதை நம்ம எப்படியெல்லாம் சேர்த்து என்ன அளவுகளில் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு வெஜிடபிள் மஞ்சூரியனை நம்ம செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முட்டைகோசு முட்டைகோசு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் எடுத்துட்டு நல்லா இது போல் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா இது போல் நைஸாக பொடுசாக கட் பண்ணி நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு தான், ஒரு நூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் நல்லா தொலியை சீவிட்டு கழுவிட்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது குடமிளகா, குடமிளகா இந்த அளவுக்கு ஒரு சைஸில் ஒரே ஒரு மிளகா எடுத்து நல்லா உள்பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்து கேரட்டு, கேரட்டு ஒரே ஒரு கேரட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறுல நூறு கிராமுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு கேரட் நல்லா பெரிய கேரட்டாக எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக வெட்டிக்கோங்க. எல்லாமே நல்லா நைஸாக பொடுசாக வெட்டிக்கிறணும். பீன்ஸு பீன்ஸ் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இது போல் நைஸாக பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருசு பெருசாக வேண்டாம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பட்டாணி பட்டாணி வந்து நம்ம காஞ்ச பட்டாணி தான், நான் நைட்டு ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. ஊறின பட்டாணியை தான் நம்ம இதில் சேர்க்குறோம். இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு பட்டாணி தொலி பட்டாணி கிடச்சுன்னா உரிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் அதையும் நம்ம ஊற வச்ச பட்டாணி ஐம்பது கிராம் உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் தான். பெரிய வெங்காயத்தை எடுத்து நூறு கிராம் எடுத்து நல்லா இது போல் நல்லா நைஸாக பொடுசாக வெட்டிட்டு நல்லா உதுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பச்சை மிளகா இன்றைக்கி வந்து இந்த வெஜிடபிள் மஞ்சூரியனுக்கு பச்சை மிளகா காரம் தான். அதனால் நான் ஒரு எட்டு பச்சை மிளகா வரைக்கும் எடுத்திருக்கேன் பெரிய சைஸில். எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இது போல் நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். அதே போல் நீங்களும் அரைச்சி எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சேர்ந்தது ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை நல்லா குறை குறைப்பாக இந்த மாதிரி அரைச்சி போடனாலும் போட்டுக்கலாம், பேஸ்ட்டாக போடனாலும் போட்டுக்கலாம். மல்லித்தழை நல்லா ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா தாராளமாக நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அப்படியே உருவிட்டு அப்படியே ரெண்டாக முறித்து போட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனு தூளுப்பு, ஒரு டீஸ்பூனு ஜீரகம். நல்லா இது போல் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க.
பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ இவ்வளோ பொருளும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, அந்த காய்கறி, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே இந்த காய்கறியில் சேர்கிற மாதிரி நம்ம நல்லா ஒரு தடவை இதுபோல் நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இப்போ நம்ம காய்கறியில் எல்லாமே நல்லா காரசாரமெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச பிறகு இப்போ இது மேலே ஒரு ஐம்பது கிராமு கடலை மாவு கடலை மாவை அப்படி மேலே தூவி விடுங்க. அது மேலேயும் ஒரு ஐம்பது கிராமு கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் தூவி விடுங்க. இப்போ ரெண்டு மாவையும் தூவி விட்டுட்டு இந்த காய்கறியோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி விரவி கொடுங்க. இந்த மஞ்சூரியனுக்கு வந்து மாவு அளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும், நிறையா இருந்துடக்கூடாது. லைட்டாக அந்த காய்கறியை ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தாலே போதும். நல்லா எல்லா காய்கறியிலையும் படுற மாதிரி இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ மாவு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. பிசைஞ்சு விட்ட பிறகு டீயை பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. அதாவது சின்ன சின்ன உருண்டைகளாக தான் முட்டை போடுறோம். இந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாவு வந்து நல்லா இப்படி உருண்டை உருட்டுற அளவுக்கு கோட்டிங் ஆகணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட குறைய சேர்த்து இந்த மாதிரி மா ரெடி பண்ணிவிட்டு இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு தனியாக தட்டில் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து காய்கறியோட அளவு தான் அதிகமாக இருக்கணும், மாவோட அளவு குறைவாக தான் இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ரெடியாக வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இப்போ அடுப்பில் நம்மள அகலமான கடாயில் எண்ணெய் வந்து லேசாக ஒரு முக்கால்வாசி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா அகலமான கடாய் இருந்தால் கூட ரெண்டு பீஸ் போட்டு எடுக்கலாம். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆயிடணும். நல்லா சூடு ஆகிட்டு நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடு நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுலேருந்து எடுத்து போட போகிறோம் உருண்டைகளை. இப்போ நம்ம தட்டில் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, எடுத்துகிட்டு லேசாக லேசாக மட்டும் அப்படி ஒரு உருண்டை உருண்டை பண்ணிவிட்டு அப்படி மெதுவாக எண்ணெயில் வச்சுருங்க. அவ்வளோதான். எடுத்துகிட்டு லேசாக அப்படி ஒரு உருண்டை பண்ணிவிட்டு அப்படி மெதுவாக எண்ணெயில் அப்படி தனித்தனியாக வச்சுருங்க. இதுபோல் நம்ம எண்ணெய் சூடுக்கு தக்கன எண்ணெயோட அளவுக்கு தக்கன நம்ம உருண்டைகளை உள்ளே இறக்கிடலாம். நல்லா வெந்து வரட்டும். சூடு கம்மியாக வச்சு போட்டிங்கன்னா நம்ம போட்டதை அப்படியே பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால் சூடு நல்லா ஏற்றியே போடுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக உள்ளே சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் கழித்து மட்டும் லேசாக நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு புரட்டி விடலாம். இது போல் புரட்டி விடுங்க. நல்லா இது போல் அந்த பக்கம் வெந்துட்டுருக்கோம். இப்போ அப்படியே நம்ம புரட்டி விட்டு இந்த பக்கம் நம்ம வேக வைக்கணும்.
எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டாச்சு. இப்போ நல்லா பொறுமையாக மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. நமக்கு உள்ளே போடும்போது எண்ணெய் சூடு நல்லா இருக்கணும். போட்ட பிறகு வெந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம மீடியத்தில் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம கரெக்டாக ஒன்று போல் உள்ள வரைக்கும் வெந்து வரும். இப்போ நம்ம புரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. மறுபடியும் புரட்டி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி திருப்பி திருப்பி விட்டால் தான் நமக்கு நல்லா ஒன்று போல் வெந்து வரும். இப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டாச்சு. நல்லா கொஞ்சம் நுர அடங்கி வெந்து வரட்டும். இப்போ உருண்டைகளை அங்கிட்டு இங்கிட்டுமா திருப்பி விட்டு ஒரு நாலு நிமிஷம் ஆச்சு. நாலு நிமிஷம் கழித்து ஜல்லிக்கரண்டியை போட்டு நல்லா எண்ணெயில் சுற்றி விடுங்க. நல்லா எண்ணெயில் சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நிமிஷம் கழித்து மொத்தமாக அஞ்சு நிமிஷம் இது ரெடி ஆகிறதுக்கு மொத்தமாக அஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த பபுள்ஸ் வந்து ரொம்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உள்ள வரைக்கும் காய்கறி அது கருகிற வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அது வரைக்கும்லாம் விடக்கூடாது. நம்ம இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு நல்லா அந்த மேலே பூரா அந்த கார்னர் பூரா நல்லா ப்ரௌனாக இருந்துச்சா இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இந்த சமயத்தில் நம்ம உருண்டைகள் எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனாக அங்கங்கே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். தனியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். நம்ம முதல் ரவுண்டு சூப்பராக எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. நம்ம ரெண்டாவது ரவுண்டு போடும்போதும் அதேமாதிரி சூடை வந்து நல்லா ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டும் உருண்டைகளை அப்படி லேசாக எடுத்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி லேசாக ஒரு தடவை இப்படி பிடிச்சி போடுங்க. அவ்வளோதான். அப்படி பிடிச்சி மெதுவாக போட்டுருங்க. அவ்வளோதான். இருக்கிற மீதம் இருக்கிற நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த காய்கறி உருண்டைகளை எல்லாத்தையுமே இதே போல் நம்ம சொன்ன பக்குவத்தில் எண்ணெயில் போட்டு சூப்பராக சுட்டு வெளியே எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வெஜிடபிளை வச்சு ஒரு சூப்பராக ஒரு மஞ்சூரியன் பண்ணியிருக்கோம். பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. அப்படியே சாஸை தொட்டு வாழ்க்கையை ரசிக்கணும்னா இது மாதிரி நிறையா உணவு பண்டங்களை நம்ம செஞ்சு சாப்பிடணும். இந்த வெஜிடபிள் மஞ்சூரியன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சொன்ன மெத்தடில் எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி இதே போல் ஒரு வெஜிடபிள் மஞ்சூரியன் செய்து அப்படியே சாஸில் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும். உங்கள் சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இதே போல் நீங்களும் சூப்பராக ஒரு வெஜிடபிள் மஞ்சூரியன் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.